வணக்கம். நம்ம ஆகுபெயர் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சொல்லாகு பெயர். சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வருவது சொல்லாகு பெயர். சொல்லினுடைய பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வருவது சொல்லாகு பெயர். நீ கூறிய உரை யாது அப்படின்னு கேட்குறோம். நீ கூறிய உரை யாது அப்படின்னா இப்போ நீ சொன்னியே அந்த பேச்சோட பொருள் என்ன அப்படிங்கிறது தான் அது. அப்போது அந்த சொல்லின் பெயர், உரை என்ற சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு அதுக்கான என்ன அர்த்தம்னு கேட்குறோம்ல, அதுக்கு ஆகி வருவதற்கு சொல்லாகு பெயர் அப்படின்னு பேர். இந்த ரகரம் நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த ரீ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூர்மையான அப்படின்னு வந்துடும். உரைக்கு இந்த ரை போட்டிங்கன்னா இந்த தலையணை உரை அப்படிங்கிற பொருளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிக கவனமாக எங்கே எந்த ரே போடணும் அப்படின்னு கவனித்து போடணும், சரிங்களா? அப்போது சொல்லாகு பெயர் அப்படின்னா என்ன? சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வருவது சொல்லாகு பெயர். அடுத்தது தானியாக பெயர். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுவும் இடவாகு பெயரும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நம்ம அது ரெண்டையும் சேர்த்து படிக்கும்போது ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். தானியாகு பெயர் அப்படின்னு சொன்னால் இடத்தில் உள்ள பொருளின் பெயர் இடத்திற்கு ஆகி வருவது. நம்ம இடவாக பெயர் படிக்கும்போது என்ன படித்தோம்? வகுப்பு அமைதியாக இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வகுப்புக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஆகி வந்தது இடத்தோட பேர். இங்கே என்ன ஆகுது? இடத்தில் உள்ள பெயர் இடத்துக்கு ஆகி வருவது. இதில் பாருங்க, பாலை இறக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ அடுப்பில் பால் வச்சுக்கோம், பால் பாத்திரம் சூடாயிடுது. பாலை இறக்குன்னா எதை இறக்குறோம்? அந்த பாத்திரத்தை தானே இறக்குறோம். பாலை இறக்குன்னா வெறும் பாலை மட்டும் இறக்க முடியுமா? முடியாது தானே. அந்த மாதிரி வரும்போது தானியாகு பெயர் அப்படின்னு பேருங்க. இடத்தில் உள்ள பொருளின் பெயர் இடத்திற்கு ஆகி வருவது தானியாகு பெயர் அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது கருவியாகு பெயர். கருவி ஆகு பெயர் அப்படின்னா கருவியின் பெயர் காரியத்துக்கு ஆகி வருவது. ஒரு கருவியின் பெயர், இப்போ குழல் கேட்டு மகிழ்ந்தேன், மத்தளம் கேட்டு மகிழ்ந்தேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது குழலையா கேட்டுக்கிட்டு மகிழ்ந்தோம், அந்த குழலிலே இருந்து வரக்கூடிய ஓசையை கேட்டு மகிழ்ந்தோம். அப்போ அந்த கருவியின் பெயர் எதற்கு ஆகி வருகிறது அப்படின்னா அந்த காரியத்துக்கு ஆகி வருகிறது. இந்த மாதிரி வருவதற்கு கருவி ஆகு பெயர் அப்படின்னு பேர். திரும்ப திரும்ப நீங்கள் இதை படிக்க படிக்க உங்களுக்கு இந்த பாடம் ரொம்ப எளிமையாக இருக்கும். பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி வர்ற மாதிரி தெரியும். திரும்ப திரும்ப நீங்கள் படிக்கும்போது பொருள் உணர்ந்து கொண்டால் ஆகு பெயர் மிக மிக எளிதாக இருக்கும். அடுத்தது நாம் பார்க்க வேண்டியது, இப்போ கருவியாகு பெயர் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்கறது என்ன பெயர் அப்படின்னா, இது வரைக்கும் பார்த்துக்கங்க.
காரிய ஆகுபெயர். இப்ப கருவியின் பெயர் காரியத்துக்கு வந்தது, இப்ப காரியத்தின் பெயர் கருவிக்கு வரப்போகுது. இதுவும் அதுவும் ஒன்றுக்கொன்று சற்று மாறுபாடு உடையது தான். ஆனால் ஏறத்தாழ நம்ம படித்து பார்க்கும்போது அதை தூக்கி இதில் போட்டு இதை தூக்கி அதில் போடுறதுன்னு சொல்கிறோம்ல, அவ்வளோதான் வேறுபாடு. ஒன்றும் ரொம்ப பெரிய வேறுபாடெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்க, கருவி ஆகு பெயர், காரிய ஆகு பெயர், காரிய ஆகு பெயர். இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 4 காரிய ஆகு பெயர். கீழே நம்ம பார்க்கும்போது கருவியாக பெயர் என்ன பார்த்தோம்னா, கருவியின் பெயர் காரியத்துக்கு ஆகி வருகிறது. இங்கே காரியத்தின் பெயர் கருவிக்கு ஆகி வருகிறது. எப்படி வருதுன்னு பார்க்கலாம் பாருங்க. இப்போ குறள் படித்தான் அப்படின்னு சொல்கிறோம். குறள் படித்தான் அப்படின்னு சொல்கிறோம். குறள் என்பது ஒரு பாவகை, குறள் என்பது ஒரு புத்தகம். அந்த புத்தகம் இருக்க, புத்தகங்கிறது வந்து என்னது? கருவி. இது காரியத்துக்கு ஆகி வருகிறது. எப்படி வருது? காரியத்தின் பெயர் காரியத்தின் பெயர் எதுக்கு வருது? காரணத்துக்கு ஆகி வருகிறது. காரணத்துக்கு ஆகி வருகிறது. இப்ப பாருங்க, இதுதான் காரிய ஆகு பெயர். இப்போ குறள் படித்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? காரியத்தின் பெயர். இந்த குறளோட பொருள் தான் நமக்கு காரியம். இந்த காரியத்தின் பெயர் காரணத்துக்கு ஆகி வருது. குறள் அப்படிங்கிற அந்த காரணம் இருந்ததுனால தான் அதனுடைய பொருளை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் அதன் மூலம் நமக்கு கிடைச்ச ஒரு காரியம். அப்போ அந்த காரியத்தின் பெயர் காரணத்துக்கு ஆகி வருகிறது. அதனால இதுக்கு காரிய ஆகு பெயர் அப்படின்னு பேர். திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். குறள் படித்தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது காரியத்தின் பெயர் காரணத்துக்கு ஆகி வருகிறது. இதுக்கு தான் காரிய ஆகு பெயர் அப்படின்னு பேருங்க.